இன்றைக்கி ஆடி வெள்ளி. ஸோ கொஞ்சம் பக்தி பரவசமாக இருப்போமே அப்படின்ட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து ஊரில் தான் வந்துட்டு ஃப்ரைடே மார்க்கெட் போடுவாங்க. நான் எல்லா ஃப்ரைடேவும் போக மாட்டோம், மந்த்லி 2 ஃப்ரைடே வந்து போயிட்டு வருவோம். கொஞ்சம் திங்ஸ் தேவையானது காய்களை 2 வாரத்துக்கு சேர்த்தே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி தான் இன்றைக்கி போனோம். போகிற வழியிலே வந்துட்டு இசேவை மையத்துக்கு போயிருந்தோம். அங்கே இந்த மகளிர் உதவித்தொகைன்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல கவர்மெண்ட்லேருந்து, அதை அப்ளை பண்ணுறதுக்காக. இப்போ தான் ரேஷன் கார்டு வாங்கினோம், அதனால் இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கோம். வருதா என்னமோ தெரில. அதுக்கப்புறம் எங்களுக்கு entertainment டே மார்க்கெட் போகிறது தாங்க. ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் மார்க்கெட் போனால். அப்படியே பேசிட்டே எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு அப்படியே வரதே வந்து ரொம்ப ஹாப்பியாக ப்ளசண்ட்டாக நல்லாயிருக்கும். எப்பயுமே கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக தான் வாங்குவோம். இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறனால கோயிலுக்கு போகணும். பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில் போகணும். சரி, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்துட்டு நாங்கள் திரும்ப கோயிலுக்கே கிளம்புனோம். கோயிலுக்கு வந்து நடந்து தான் போவோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு போவோம். என் பக்கத்தில் தான் இருக்காளுங்க 2 பேர், அவளுகளோட தான் நான் போவேன். ஃபஸ்ட்டெல்லாம் நான் இந்த மாதிரி சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன். சும்மா எனக்கு தோன்றப்ப என்னைக்காச்சும் ஒரு நாள் கும்பிடுவேன். ஆனால் ஏனோ தெரியல, இந்த ரீசெண்ட் டேஸாக வந்துட்டு ரொம்ப பக்தியாக இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே சொந்தம், எப்படி சொல்கிறது, நம்ம கஷ்டம் எல்லாத்தையுமே புலம்புறதுக்கு அவங்க மட்டும்தான். ஏன்னா நம்ம ஏதாச்சும் திட்டினா கூட பதிலுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால தான் சரி இன்றைக்கும் போய் சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு கோயில் போனோம். அப்புறம் அங்கே வளையல், இந்த தாலி கயிறு அதெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாப்பாடும் அங்கே தான். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு நிவி கொஞ்சம் கொடுத்தோம். நிவி வந்து ஸ்வீட் மட்டும் சாப்பிட்டு சாப்பாடு எதுவும் காரமாக இருந்தனால சாப்பிடல. சரி, அதனால் வீட்டில் போய் அவனை கூட்டிக்கலான்னு விட்டுட்டேன். இன்றைக்கி டே இப்படி தாங்க சூப்பராக முடிஞ்சுது. Thanks for வாட்சிங்.